மீன ராசிக்காரவர்கள் வாழ்க்கையில் முன்னேற என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? நம்மோட ஜாதகத்தின்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குறியீடு இருக்குதுங்க. அந்த ராசிக்காரர்களோட தன்மையும் இந்த குறியீடுக்கான தன்மையும் ஒத்துப்போகக்கூடியதாக இருக்கும். அதுபோல தான் எந்த ஒரு ராசிக்கும் கணிக்கும் போது இந்த குறியீடுகளையும் கருத்தில் கொண்டு அவர்களுடைய முன்னேற்றத்தை கணிக்கப்படுதுங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா மீன ராசியில், அதாவது மீன ராசி தான் ராசிகள்லையே கடைசி ராசி. இவங்க எந்த உணவை உண்ணக்கூடாது, அவங்க எந்த மாதிரியான பரிகாரத்தை பின்பற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் ரொம்பவுமே முன்னேற்றத்தை சந்திக்க முடியும். பொதுவாக மீன ராசிக்காரவங்க தயால குணம் கொண்டவங்களாகவும் அமைதியானவங்களாகவும் பிறருக்கு உதவுவதில் கொடைவள்ளலாகவும் இருப்பாங்க. அப்படியான இந்த மீன ராசிக்காரவங்களோட அதிபதியான தெய்வம் குரு பகவான். குரு ஒருவரை பார்த்தாலே அவங்களுக்கு கோடி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதும், குரு பகவானே தங்களுடைய ராசியில அதிபதியாக வைத்திருக்கக்கூடிய மீன ராசியினர் எப்படி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அப்படிங்கிறதும், ஆனால் சில இடங்களில் மீன ராசிக்காரவங்க எப்போதுமே துன்பப்பட்டு கொண்டும் ஏமாந்து கொண்டும் இருப்பாங்க. அதுக்கு ஆன்மீகம் கூறும் காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ராசிக்காரவங்களோட குறியீடு அப்படின்னு பார்த்தா அது மீன். அதனால் மீன ராசிக்காரவங்களின் அசைவம் உண்பவர்களாக இருந்தால் மீன் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேணுங்க. இந்த ஒரு விஷயத்த அவங்க வாழ்க்கையில் கடைபிடித்தா அவங்க பலவிதமான மாற்றங்களை பெற முடியும். இதை செய்வதோட அவங்க வியாழன் கிழமைகளில் மஞ்சள் நிற உடையை அணிவது கட்டாயமாக பின்பற்ற வேண்டும். ஏன்னா மஞ்சள் குரு பகவானுக்கு உகந்த நிறம். அந்த மஞ்சள் நிறத்தை வியாழன் கிழமையில உடுத்தும் போது அவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் நிறத்திலான ஏதேனும் ஒன்றை தினமும் அவங்க கையில் வைத்திருப்பது போல பார்த்து கொள்ளலாம். கர்ச்சிஃப் கூட வச்சுக்கலாம். இதுவும் அவங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இதோட வியாழக்கிழமையில 3 செவ்வாழை பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பழத்தை எடுத்து அதோட நடுப்பகுதியில் இருக்கும் பழத்தை எடுத்து விட்டு நெய் ஊற்றி திரி போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரமும் நெய்யில் சேர்த்து குரு பகவானுக்கு தொடர்ந்து தீபமேற்ற வேண்டும். இந்த தீப பரிகாரத்தை அவர்கள் செய்ய செய்ய அவங்க வாழ்க்கையில் பணம், பொன், பொருள் அனைத்தும் சேர்ந்து சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தோட வாழ்வாங்க என்று சொல்லப்படுது. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயத்த மீன ராசிக்காரவங்க நம்பிக்கையோட செஞ்சிங்கன்னா அவங்க வாழ்க்கையில் 100% நல்ல முறையில் பிரகாசமாக மாறும் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. நம்பிக்கை இருந்துச்சுன்னா இதை கண்டிப்பாக செய்யுங்க. அந்த நம்பிக்கைக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க.